தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஆன்மீக சுற்றுலாவை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பா தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட ஆன்மீக சுற்றுலாவை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால தென் மாவட்டங்களில் இருக்கிற நவ கைலாய சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுலாவை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
நாங்கள் ஆன்லைனும் வச்சுருக்கிறோம், ஆஃப்லைனும் இருக்குது. ஆன்லைனில் ஒரு மூணு வண்டி இந்த வாரம் புக் ஆகிருக்கு.
ஓகே.
அதே மாதிரி ஆஃப்லைனில் மூணு வண்டி புக் ஆகிருக்கு. அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் கூப்பிட்டு போயிட்டு மதிய உணவு முதற்கொண்டு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் நாங்கள் வழங்குகிறோம்.
இந்த பஸ் ஆனது திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து காலையில ஆறு முப்பது மணிக்கு கிளம்புது. இரவு ஏழு முப்பது மணிக்கெல்லாம் நம்ம அதே இடத்துல வந்து இறக்கி விட்டுருந்தாங்க. இதுக்கு நம்ம T N S T C app மூலமும் புக் பண்ணிக்கலாம் மற்றும் ஆஃப்லைனாவும் புக் பண்ணிக்கலாம். இன்னும் இன்னொரு வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க, நேரடியாக போயும் புக் பண்ணிக்கலாம். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆன்லைன்ல ரெண்டு பஸ் தான் இருக்கும். ஆஃப்லைன்ல கிட்டத்தட்ட கூட்டத்திற்கு ஏற்ப பேருந்துகளை அரசு போக்குவரத்து துறை சார்பா ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா கவுண்டர்லயே போய் நேரடியா கேட்டு புக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க போன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த சுற்றுலாவானது மிகவும் அற்புதமா இருந்துச்சு. அதனால நீங்க ஒரு சிவலாயங்களுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒன்பது நவ கைலாயங்களுக்கு போய் சிவனை தரிசனம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில முக்தி முக்தி அடையலாம். அதனால நீங்க இந்த ஆன்மீக சுற்றுலாவை மிஸ் பண்ணாம விசிட் பண்ணுங்க. நாம திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து முதலாவதா போற இடம் எந்த இடம் பாத்தீங்கன்னா நவ கைலாயத்துல முதல் கைலாய இடமான பாபநாசம் தாங்க. நாம் செய்த பாவத்தை எல்லாம் போக்க வேண்டிய ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பாபநாசம் தான். இங்க உள்ள பாபநாசத்துக்கு சன்னதிக்கு எதிரே உள்ள தாமிரபரணி படித்துறையில வந்து நீராடி அதுக்கப்புறம் நம்ம பாபநாசத்துல உள்ள கைலாசநாதரை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம பாவங்கள் எல்லாம் நீங்கும். இந்த ஊரானது திருநெல்வேலியிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உருவாகுது இருக்குது. இந்த தாமிரபரணி ஆறு பாத்தீங்கன்னா பொதிகை மலையில தோன்றி சமவெளியும் சமவெளியில அடையிற இடமே பாபநாசம் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய வரலாறு பாத்தீங்கன்னா மிக ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம இந்த வீடியோல அதை பத்தி பார்க்க போறது கிடையாது. எந்த இடத்துக்கு போக போறோம், எந்தெந்த ஸ்தலத்துக்கு போக போறோம், அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த ஒன்பது நவ கைலாயங்களும் தாமிரபரணி ஆற்றன் கரையிலே அமைந்துள்ளது. இது ஒரு சிறப்பு. அதனால கண்டிப்பா நீங்க விசிட் பண்ண மறக்க கூடாதுங்க. இந்த ஒன்பது கோயில்களுக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட வரலாறு இருக்கு. ஒரு தடவை அகஸ்தியர் பிரதான சீடர் வந்து உரோசம முனிவர் வந்து தன் குருவின் துணை கொண்டு சிவபெருமான காட்சி பெற்று முக்தி அடைய விரும்பினார். அதை அறிந்து கொண்ட அகத்திய முனிவர் வந்து அதற்கான வழிமுறைகளை வந்து கூறினார். அப்ப பாத்தீங்கன்னா உரோசம முனிவர் தாமிரபரணி சங்கமிக்கும் இடத்தில் நீராடி சிவபெருமானை வந்து வழிபட்டார். பின்னர் வந்து நவக்கோள்கள் வரிசையில் வந்து சிவபெருமானை வணங்க வேண்டும் என்பதை அடையாளம் காட்டுவதற்காக தாமிரபரணி நதியில வந்து ஒன்பது மலர்கள் அகத்திய மாமுனிவர் வந்து மிதக்க விட்டார். அந்த ஒன்பது மலர்களும் ஒவ்வொரு இடங்களாக போய் நின்ற இடங்கள் தான் இந்த ஒன்பது நவ கைலாயங்கள். இந்த இடத்தில் உரோசம முனிவர் வழிபட்டு சிவனை முக்தி அடைந்தார். நவ கோள்கள், நவ கிரகங்கள் ஆகிய குரு பகவான், சனி பகவான், கேது, செவ்வாய் ஆகிய நவ கிரகங்கள் வந்து இந்த சிவாலயங்களில் வழிபட்ட இடம். அதனால தான் நம்ம ஒவ்வொரு இடத்தையும் பாபநாசம் சூரியனை குறிக்கும். அதுபோல இந்த ஒன்பது இடங்களும் ஒன்பது கிரகங்களை குறிக்கும். அதனால இந்த இடத்துல வந்து கண்டிப்பா நீங்க வழிபடணும். மற்றும் நம்ம கும்பகோணத்துக்கு போகாட்டிலும் இந்த இடங்கள்ல வந்து கும்பிட்டு நம்முடைய பாவ கிரக தோஷங்களை நிவர்த்தி செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு புனிதமான இடம் இந்த ஒன்பது நவ கைலாயங்கள். நம்ம நவ கைலாயத்தில் இரண்டாவதா பார்க்க போற இடம் சேரன் மகாதேவி. இந்த இடம் பாத்தீங்கன்னா சந்திரன் ஆட்சி பெற்று விளங்கக்கூடிய இடம். இந்த கோவில் திருநெல்வேலியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்க கைலாசநாதரும் ஸ்ரீ அம்மநாத சுவாமி அம்மாளும் காட்சியளிக்கிறாங்க. கிழக்கு முக வாசலோடு சிறிய ராஜா கோபுரத்தோடு அமைந்துள்ள இந்த கோயில் இந்த நவ கைலாயங்களில் முக்கியமான இரண்டாம் இடம். இந்த கோயில்ல வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா சந்திர திசையில் உள்ள அனைவரும் நலம் பெறுவோம். நாம மூன்றாவதா பார்க்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா கோடகநல்லூர். இந்த கோடகநல்லூர் நவ கிரகங்களில் செவ்வாய் ஆட்சி பெற்று விளங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம். இந்த கோவில் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஒரு மனுஷன் வாழ்நாள்ல செவ்வாய் திசையில் தான் ஆட்சி நடக்கும் காலங்கள்ல நன்மைகள் மட்டுமே நடக்கணும் அவசியம் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு கோயில் இந்த கோடகநல்லூர். இன்னொரு விஷயம் என்னன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் சேரன் மகாதேவி முக்கூடல் செல்லும் ரோட்டில் நடுக்கல்லூர் என்ற ஊர்ல இருந்து ஒரு தெற்கே ஒரு கிலோமீட்டர் உள்ளதுதான் இந்த கோடகநல்லூர். இந்த கோடகநல்லூரை சுற்றி ஒரு இயற்கை சூழல், அதாவது இந்த ஒன்பது கோயில்களுமே வந்து இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதிகள் தான் அமைந்துள்ளது. அந்த அளவுக்கு இந்த கோவில் ஒரு மிக சிறப்பான கோவில். நம்ம இன்னும் அடுத்து அடுத்து வர வீடியோக்களை இந்த ஒன்பது நவ கைலாயங்களை பத்தியும் தனித்தனியா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம்னு இருக்கேன். உங்க உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தா போகாது, ஷார்ட்டாவே முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த கோயில்கள் நம்ம ஒவ்வொரு கோயிலுடைய சிறப்பை தனித்தனியாவே பார்க்கலாங்க. நவ கைலாயங்களில் நாம நான்காவதா பார்க்க போறக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா குன்னத்தூர். இந்த குன்னத்தூர் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. மேல திருவேங்கடநாதபுரம் செல்லும் வழியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்க வந்து ராகு பகவான் நவ கிரகங்கள்ல ஆட்சி புரிகிறாரு. இந்த ராகுவின் பரிபூர்ண அருள் கிடைக்கணும், நமக்கு நன்மைகள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சுன்னா கண்டிப்பா இந்த கோயிலை நாம் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு ஸ்தலம் இந்த குன்னத்தூர். இந்த குன்னத்தூர் செங்காணி அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. செங்காணி, காணினா நிலம், செங்காணினா செம்மண், அதாவது செம்மண் பொருந்திய நிலம் அப்படின்னு தான் இந்த ஊருக்கு பேரு. அதனால இந்த ஒரு செவ்வாய் திசை உள்ள அனைவரும் இந்த கோயிலை நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு செவ்வாய் தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த கோயிலை நீங்க விசிட் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட மிக அற்புதமான சிவன் கோயில். அதனால இந்த கோயிலை நீங்க விசிட் பண்ண மறக்காதீங்க. நவ கைலாயத்தில் நாம ஐந்தாவதா பார்க்க போறக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முறப்பநாடு. இந்த கோயில நவ கிரகத்துல வந்து குரு பகவான் வந்து ஆட்சி பெற்று ஏழாவது இடத்தை பெறுகிறார். குரு பகவானின் அருள் பெற நாம கண்டிப்பா வழிபட வேண்டிய திருத்தலம் இந்த முறப்பநாடு. இது திருநெல்வேலியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடி செல்லும் வழியில் முறப்பநாடு ஊருங்கிறதுல அமைஞ்சிருக்கு இந்த கோவில். நவ கைலாயத்தில் இந்த முறப்பநாடில் உள்ள இந்த கோவிலுக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. எந்த கோயிலுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, சிவபெருமான் குரு பகவானாக அருள் பாலிக்கும் முறப்ப நாட்டிற்கு மட்டுமே உண்டு இந்த ஸ்தலத்துல. அதனால வியாழன் தோஷம் உள்ளவங்க கண்டிப்பா இந்த கோவில்ல போய் விசிட் பண்ண மறக்காதீங்க. நவ கைலாயங்களில் ஆறாவது இடத்தை ஸ்ரீ வைகுண்டம் சனி பகவான். சனி கிரகத்தில் ஆட்சி பெற்ற இந்த கோயில் நவ கைலாயத்தில் வந்து ஆறாவது இடத்தையும் நவ கிரகங்களில் வந்து எட்டாவதாக அமைந்த சனி கிரகத்தில் ஆட்சி பெற்ற இடம் ஸ்ரீவைகுண்டம். இந்த ஸ்ரீவைகுண்டத்தில் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவ திருப்பதியும் நவ கைலாயமும் அமைந்த ஓரிடம் ஸ்ரீவைகுண்டம். இது மட்டுமின்றி இங்க ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, குமரகுருபரர் வாய் பேசி அற்புதம் நிகழ்ந்த இடம் இந்த ஸ்ரீவைகுண்டம். கலியுக சித்தர் குமரகுருபரர் அவதரித்த ஊரும் கூட இந்த ஸ்ரீவைகுண்டம். ஒரு மனுஷன் கிரகத்துல சனி திசை காலத்தில் பரிகாரம் செய்து சிறந்த பலன் அடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஸ்ரீவைகுண்டத்துல அந்த பரிகாரங்களை செய்து நாம பரிகார நிவர்த்தி தோஷம் அடையலாம். நீங்க கும்பகோணத்துல தான் போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, குச்சனூர்ல தான் பண்ணணும் போய் அவசியம் கிடையாது. இந்த ஸ்ரீவைகுண்டத்துல பண்ணாலும் கண்டிப்பா நம்ம பரிகார தோஷங்கள் அகலும். நவ கைலாயத்தில் ஏழாவது இடத்தை பெறும் கோயில் வந்து தென் திருப்பேரை. இது வந்து நவகிரகத்தில் புதன் பகவான் ஆட்சி பெற்று விளங்கும் ஒன்பதாவது கோயில். திருநெல்வேலியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலை தொலைவில் அமைந்துள்ள இந்த இடம் தான் தென் திருப்பேரை. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்க வந்து சுவாமி ஸ்ரீ கைலாயநாதராகவும் அம்மன் சிவகாமி என்ற அழகிய பொன்னம்மலாகவும் நம்மளுக்கு அவதரிக்கிறாங்க. புதன் திசை உள்ளோர் இந்த கோவில்ல வந்து வணங்கினால் நம்ம பரிகார நிவர்த்தி தோஷம் பெறலாம். நவ கைலாயத்தில் எட்டாவது இடத்தை பெறும் இடம் வந்து ராஜபதி கோவில். இது வந்து நவ கிரகங்கள் முதலாவதாக உள்ள கேதுவின் ஆட்சி பெற்ற தலம். நவ கிரகங்கள் கேது ஒரு மனுஷன் வந்து ஆயுட்காலம் வந்து ஏழு வருஷங்கள் ஆட்சி புரிகிறான். எத்தனை காலம் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நான் தர்மத்தின் பக்கமே இருப்பேன் என்பவர்களுக்கு கண்கண்ட தெய்வமாய் காக்கும் கேது பகவான் இவன். இந்த கோயில ஏகப்பட்ட ஸ்பெஷல் இருக்குங்க. இந்த கோயில் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி ஒரு இயற்கை சீற்றத்தால் வந்து முழுவதுமாக அழிந்து விட்டது. அப்போ ஒரு கல்லு தான் அந்த இடத்துல அடையாளமா இருந்துச்சு. இப்போ இந்த கோயிலை சிவனடியார்களும் சிவாச்சாரியர்களும் ஏற்பாட்டால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கும்பாபிஷேகம் செய்து இன்று ஒரு புதிய கட்டிடக்கலையிலும் கட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த கோவிலை பத்தி ஒரு வீடியோ தனியாவே போடுறேன். அதனால கேது திசை உள்ளவர்கள் இந்த ராஜபதி ஒம்போ எட்டாவது நவ கைலாயமான இந்த ராஜபதி ஸ்தலத்துல போய் வணங்கினா கேது பரிகார தோஷம் நிவர்த்தி செய்யலாம். நவ கைலாயத்தில் ஒன்பதாவது இடம் பெறும் இடம் சேந்தப்பூ மங்கலம். இந்த நவ கிரகங்களில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இரண்டாவது இடத்தை பெறும் கோவில். இந்த ஊர் ஊரில் அருகில் தான் தாமிரபரணி ஆறு கடலில் கடக்கும் இடம் இருக்கிறது. எத்தனையோ இயற்கை சீற்றங்கள் வந்து இந்த பகுதியில பாதித்தாலும் இந்த கோயில் மட்டும் கம்பீரமா நிற்கிறது. சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற சேந்தப்பூ மங்கலம் போய் தரிசிக்கிறோம். நிச்சயமா சுக்கிர திசையில யோகம் அடிக்கும். திருநெல்வேலியிலிருந்து புன்னைக்காயில் செல்லும் வழியில தான் இந்த ஊர் வந்து இருக்கு. உரோசம முனிவர் ஒன்பதாவதாக அவர் விட்ட மலர் வந்து நின்ற இடம் சேர்ந்த பூ மங்கலம். இது ஆறும் கடலும் சங்கமிக்கும் இடம்தான். பொருணை ஆறு வந்து கடலோடு சேர்ந்து இப்பகுதியில் அகஸ்தியர், கடலரசன் முதலியோர் வந்து இந்த சங்குமுகத்தில் வந்து நீராடி நமது சிவனை வழிபட்டு இங்க பரிகார தோஷங்கள் நிவர்த்தி செய்தனர். அதுபோல சுக்கிர திசை உள்ளவங்க எல்லாருமே இந்த பரிகார ஸ்தலத்துல வந்து பரிகாரம் செஞ்சு நீங்களும் பாவங்களை நிவர்த்தி செய்யலாம். நாம இதுவரைக்கும் ஒன்பது நவ கைலாயங்களை பத்தி பார்த்தோம். அந்த ஒன்பது நவ கைலாயங்களும் ஒன்பது நவ கிரகங்கள் ஆட்சி செய்யற இடத்தையும் பார்த்தோம். அதனால நீங்க இந்த இடத்தை விசிட் பண்ண மறக்காதீங்க. இது இந்த நவ கைலாயங்களை பத்தி ஒவ்வொரு நவ கைலாயத்தையும் பத்தி தனித்தனி வீடியோவா நான் உங்களுக்கு தனித்தனியான ஒரு மூணு மூணு கோயிலை பத்தி நான் அப்டேட் பண்றேன். மற்றும் போக்குவரத்து துறை, அதாவது நம்மளுக்கு வந்து இந்த ஏற்பாட்டை பண்ணி கொடுத்துற போக்குவரத்து துறை மக்கள் கூறிய கருத்துக்களை நாம இப்ப பார்க்கலாம். ஏகப்பட்ட கருத்துக்களை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்துக்களை வந்து நமது போக்குவரத்து துறையும் மற்றும் இந்து அறநிலையத்துறை சார்பாகவும் எடுத்துக்கிட்டு இன்னும் வரும் காலங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து பண்ணா இந்த ஆன்மீக சுற்றுலா மிகவும் பிரபலமடையும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
ம மதிய உணவுக்கும் ஏற்பாடு பண்ணி நாங்கள் இது பண்ணுறோம். மக்களை சிறப்பாக கொண்டு சாமி கும்பிட்டு கொண்டாந்து சார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகப்பட்ட இடத்துல இருந்து வர்றாங்க, வெளியூர்ல இருந்து வர்றாங்க. இப்போ வெளியூர்ல இருந்து வந்துட்டு நம்மளுக்கு இருக்க இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்ப அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
இல்லை
அதுக்கு ஏற்பாடு, சிறப்பு ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
சார், எங்களுக்கு இது போக முத நாளே வந்து நிறைய பேர் எங்களுக்கு பயணம் வேணும்னு டிக்கெட் கேட்பாங்க.
சரி,
அதுக்கு தக்க உடனடியாக மறுநாளே காலையில் அந்த ஸ்தலத்துக்கு ஏற்பாடு பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு வண்டி கூடுதல் பேருந்து நாங்கள் இயக்குறோம்.
ஏற்கிறீங்க
மக்களை யாரும் இல்லைங்கிறதே இல்லை, அது கூடுதல் பேருந்துகள் இயக்குறோம் சார்.
இல்லை. இந்த சிறப்பு ஏற்பாடு இப்போ அதாவது இந்த சிறப்பு வந்து நவ கைலாயம் மட்டுமல்லாம வேற என்னென்ன ஸ்தலங்களுக்கு அழைச்சிட்டு போறீங்க நம்ம திருநெல்வேலியில இருந்து?
சார், புரட்டாசி மாதம் நவ திருப்பதி நவ திருப்பதி ஸ்தலத்துக்கு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தோறும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
ஓகே,
என்ன அதை மாதிரி மாசி நவ வை இது மகா சிவராத்திரி அன்னைக்கு பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
Maha Shivaratri. Okay
அது ராத்திரி இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலையில் முடிக்கிற மாதிரி சிறப்பு பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
okay sir. இப்போ ஒன்பது இடங்களுக்கு கூட்டு போறீங்க, அதுக்கு அந்த கோயிலை பத்தி நம்மளுக்கு சொல்றதுக்கு ஏதாச்சும் சிறப்பு அழைப்பாளர் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பாக பண்ணியிருக்கோம் சார். அவங்க நாங்கள் புக்கும் கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
அதுவும் போக வண்டியில் ஒருத்தர் கைடு பண்ணிகிட்டே வருவார்.
வருவார். ஓகே ஓகே
அவர் சொல்லிக்கிட்டே வருவாங்க சார், என்னென்ன ஸ்தலம், அந்த ஸ்தலத்தை பற்றி உள்ள வரலாறு, அதை பற்றி எல்லாம் குறிப்பு எல்லாத்துக்கும் சொல்லி வருவாங்க சார்.
ஓகே சார். இப்போ நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் இந்த ஸ்தலத்துங்க ஸ்தலங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இறைவனை ஒரு பக்தி அடையணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி சார். நன்றி.
கட்டாயம் நன்றி சார்.